உலக வங்கியினுடைய துணைத் தலைவராக இருந்த ஒரு ஆங்கிலேய பெண்மணியினுடைய கணவன் தான் ptr palanivel thiagarajan. ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேருந்து புரோட்டோகால் படி எங்கே போயிட்டாருன்னா ஐடி மந்திரி. அன்னைக்கே அவர் லண்டன் போயிருக்கணும். வேண்டா வெறுப்பாக கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துருக்கார். பிடிஆர் பெரிய அதிருப்தி, பெரிய அதிருப்தியில் இருக்கார்.
திமுக மேல ஒரு அதிருப்தியில் இருக்கிறார். ஏன்னா
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
அவர் அவரை முதல்ல குற்றச்சாட்டை அடுக்கிறார். ஆகாஷ் பாஸ்கர்கிட்ட ஆயிரம் கோடி ரூபா இருக்கு. பராசக்திக்கு ஐநூறு கோடி, இட்லி கடைக்கு இரநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி எல்லாம் இந்த டவுசர் பாய்ஸ் கும்பலால் சின்னவரை வைத்துக்கொண்டு அஞ்சு வருஷம் நாலு நாலரை வருஷம் இந்த டவுசர் பாய்ஸ் தான் கவர்மெண்ட் நடத்துகிறான். பல தகவல்களை சந்தோஷமாக அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இல்லை. இந்த இளைஞனும் டவுசர் பாய்ஸுக்கு கும்பலில் போய் மாட்டிக்கூடாது, வேறு டவுசர் பாய்ஸ் கும்பலில். அதனால் திமுகவை எதிர்ப்பதற்கு ஒன்று சேர வேண்டிய கூட்டணி தான் இந்த அமித்ஷா கூட்டணி, அதிமுக கூட்டணி.
விஜய் அதிமுக கூட்டணியா வைக்க போறாங்கன்னு சொல்றீங்களே.
இல்லை இல்லை நெருங்கிட்டாங்க.
ptr palanivel thiagarajan அவர்களை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இப்போ இந்த நிலையில் பிடிஆர் அவர்கள் இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் எனக்கு இருபத்தி ஆறில் சீட்டு வேண்டாம், நான் லண்டனுக்கே போற விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திமுக தலைமை வந்து இவர் வந்து ஒரு அதாவது சென்ற மத்திய அமைச்சரவை மத்திய அந்த எம்பிக்களுக்கான விஷயங்களை கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பிடிஆர் வந்து எனக்கு சீட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்வது உண்மையாங்கய்யா?
உண்மைதான். அவர் என்னைக்கு நிதியமைச்சர்லேருந்து கடைசி பெஞ்சுக்கு போ உட்கார வச்சாங்களோ, ஆ உலக வங்கியினுடைய துணைத் தலைவராக இருந்த ஒரு ஆங்கிலேய பெண்மணியினுடைய கணவன் தான் ptr palanivel thiagarajan.
ம்
ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேருந்து புரோட்டோகால் படி எங்கே போயிட்டாருன்னா ஐடி மந்திரி. எனக்கு எதுவுமே இல்லை. கடை அன்னைக்கே அவர் அமெரிக்கா போயிருக்கணும், அன்னைக்கே அவர் லண்டன் போயிருக்கணும்.
ம்
சுயமரியாதை உள்ள குடும்பம் ஏன் இந்த இதில் ஒட்டிட்டு இருக்காருன்னு தெரியல. காரணம், இந்த பிடிஆர் குடும்பம் என்ன சொல்லுதுன்னா, திமுகவை பகைத்து கொள்ள வேண்டாம், இறுதி வரை இருங்க. அவங்க குடும்பம் சொன்னதுக்கு பிறகுதான் வேண்டா வெறுப்பாக கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துருக்கார். யார்? பிடிஆர் ப palanivel thiagarajan. அதனால் அவர் தேர்தல் முடிவதற்கு முன்பே அவர் பறந்துடுவார். நான் இது பல முறை பதிவு பண்ணியிருக்கேன், பல முறை பதிவு பண்ணியிருக்கேன்.
ம் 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 இப்போ திமுக மேல ஒரு அதிருப்தியில் இருக்கிறார்.
ஏன்னா பிடிஆர் பெரிய அதிருப்தி, பெரிய அதிருப்தியில் இருக்கார்.
ஏன்னா
ஏங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டரை கொண்டு போய் ஐடி அமைச்சராக போட்டிங்கன்னா ஊருக்கு போயாதான் அர்த்தம். ஆ ஊருக்கு கிளம்பு, சீக்கிரம் கிளம்புன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஆ உதயநிதியை விட அவர் என்ன கீழானவரா? கல்வி, அறிவு, பட்டம், படிப்பு, உலக அறிவு சொல்லுங்க.
ம்.
ஆ கருணாநிதி பேரன்னா எல்லா தகுதியும் வந்துருமா? டவுசர் பாய்ஸ் மீட்டெடுக்க முடியலையே. இருபத்தி ரெண்டு டவுசர் பாய்ஸு ஆளுக்கு ஐயாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கான். எவ்வளவு? ஒரு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான் அந்த டவுசர் பாய்ஸ். எந்த பக்கமாக போக முடியல. சிவசங்கர்னு ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி ஆ சார்ட்டர் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கார் இப்போ அவர். ஆ
இல்லை, அமைச்சர்கள்லாம் வந்து பிடிஆரை வந்து ஒரு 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 தொல்லையாக பார்க்குறாங்க அப்படின்றாங்கல்ல, ஏன் மற்ற சக அமைச்சர்களுக்கு பிடிஆர் மேலே ஒரு வெறுப்பு இருக்கிறதுக்கு என்ன காரணங்க ஐயா?
எல்லாம் திருடுறான், அவரு திருட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் துறையில் இருக்கக்கூடிய பிஏக்கள், சீனியர் பிஏ, ஜூனியர் பிஏக்கள் எல்லாம் பல ஆயிரம் கோடி திருடுறான். ஆ சொந்த ஒரு மூர்த்தியை அங்கே செக்ரட்டரியில் சாதாரண முருகேசன் ஒருத்தர் உதவியாளராக இருந்தார், முந்நூறு கோடி சொத்து சேர்த்துருக்கார். உதவியாளர் சங்கர் நாராயண் ஒரு டிஸ்டிஓ கோயமுத்தூர், ஐயா நான் மூட்டை மூட்டையா பல ஆயிரம் கோடி வருமான வரியில் அவன் அவர் தான் இப்போ மூளை சங்கர் நாராயணன். இவர்களெல்லாம் கொள்ளையடிப்பது, திருடுவது. ஒரு கல்யாண மண்டபம் வச்சுருக்காராம் மதுரையில் நூறு ஏக்கர் அவ்வளோ. யார்? மூர்த்தி. ஏது இந்த பணமெல்லாம்? சுவிட்சு போட்டால் செவுரு ஒட்டிக்குதான், சுவிட்சு போட்டால் செவு செவுரில் விலகிக்குதான். ஆ ஏதோ அமெரிக்காவில் கல்யாண மண்டபம் கட்டினதை போல் இத்தனை கோடி. அப்போ இதெல்லாம் அவர் இப்போ பிடிஆர் பார்க்க எனக்கு ஒன்றும் வேண்டாம்டா, நான் எந்த காசும் வாங்குறதில்ல, யாருக்கும் கொடுக்கறதில்ல, ஓட்டுக்கும் பணம் கொடுக்கறதில்ல. எங்கள் அப்பா இருந்தார், தாத்தா இருந்தார், ஆ பழனிவேல் இருந்தார், பிடி ராஜன் இருந்தார். அந்த மரியாதைக்கு நான் மீதி நாளை ஓட்டிட்டு இல்லை அன்னைக்கே அமெரிக்கா போயிருப்பார். அமை அமைச்சர்கள் பூராமே பொட்டி வாங்குகிறவர்கள் தான். திமுக அண்ணா திமுக ரெண்டு பக்கம் எல்லாம் ஹார்லிக்ஸ் பொட்டிகள் தான். எல்லாம் ஹார்லிக்ஸ் பொட்டிகளோடு தான் நீங்கள் செக்ரட்டரியேட்டுக்கு போகணும், பார்ட்டி ஃபண்டு கொடுக்கணும். டா இப்போ அமைச்சராக இல்லாமையே பாட்டிலுக்கு பத்து ரூபா யாருக்கு வருது? செந்தில் பாலாஜிக்கு வருது. ஆ முத்துசாமி அமைச்சருங்கிற பேரில் தான் இருக்கார்.
ம். ம்.
ஆ உத்தரவு எல்லாம் செந்தில் பாலாஜியும் கொடுத்துட்ருக்கார். இது என்னையா நடக்குது? ஆ இது என்ன மர்ம தேசமா? ஆ இஸ்ரேல ஈராக்கை வந்து இராணுவ ரகசியங்களை மண்ணுக்கடியில் நடத்திட்டு இருக்கான். அதே போல் இங்கே மண்ணுக்கு மேலே பல ரகசியங்கள். ஆ பொ பொட்டி மாறுதல்கள்.
இல்லை, உதயநிதி தலைமை இருக்கிறதுல நிறைய அமைச்சர்களுக்கு அதிருப்தி இருக்குதோ?
இல்லைங்க, உதயநிதி இல்லைங்க, inbanithi வந்தாலும் அமைச்சர்கள் பூரா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான்.
ம். என்ன சிக்கலாக இருக்குது திமுக தலைமைக்கு?
இங்கே இங்கே எது?
என்ன சிக்கலாக இருக்குது? நீங்கள் டுவெண்ட்டி டூ டவுசர் பாய்ஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களெல்லாம் என்ன பிரச்சனையாக பார்க்குறாங்க?
ஆ
என்ன என்ன சிக்கல்னு சொல்கிறீங்க?
என்ன சிக்கல்னா, பிடபிள்யூ கான்ட்ராக்டரு, ஹைவேஸ் கான்ட்ராக்டரு, சாராய அதிகாரிகளுக்கு இந்த கம்பெனிக்கு ஒரு பத்தாயிரம் பாக்ஸ் எடு. விசாகனை இந்த டவுசர் பாய்ஸு ரத்தீஷ் தான் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனதுலேருந்து விசாகனுக்கு க அந்த சாராய ஆலை ஆலைகளிடம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அதிகாரத்தை நெருக்கியவர் ரத்தீஷ். ஆகாஷ் பாஸ்கர்கிட்ட ஆயிரம் கோடி ரூபா இருக்குது. பராசக்திக்கு ஐநூறு கோடி, இட்லி கடைக்கு இரநூறு கோடி, சிலோனில் போய் படம் எடுக்கிற தப்பிச்சு ஒடியாரானுங்க. சும்மா உதவி இயக்குனராக ஒன்றுக்காகாமல் மோட்டார் சைக்கிளை சுற்றிட்டு இருந்த ராகுல் என்ற ரகுமான் ஆயிரம் கோடி வச்சிருக்கார். ஆ திரைப்படம் பூரா இந்த டவுசர் பாய்ஸ் கும்பல் கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்
பிடபிள்யூ கட்டுப்பாட்டில் கேசி மார்ட் கேசவ விநாயகம் எத் அல்லா ஹைவேஸ் வேலை பூரா அவர் தான். ப பத்தாயிரம் கோடிக்கு ஸ்மார்ட் மீட்டர் அவர் தான் எடுத்திருக்கார் இபியில். யார்? கேசவ கேசவன் கேசி மார்ட் பத்தாயிரம் கோடிக்கு இருபது பர்சன்ட் கமிஷன் போடுங்க, எவ்வளோ வருது?
ம் ம்
ரெண்டாயிரம் கோடி. ஆ அப்போது ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எல்லாம் இந்த டவுசர் பாய்ஸ் கும்பலால் சின்னவரை வைத்துக்கொண்டு இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு அமைச்சர்களுக்கெல்லாம் நேரம் இல்லை. எங்க சின்னவர் சொன்னாரான்னு சின்னவர் கேட்க முடியுமா? சின்னவர் சொன்னார், பிடபிள்யூ கொடு, வே வேலு வேலுட்ட கொடு, வேலுட்டிருந்து ஹைவேஸை கொடு, பிடபிள்யூ கொடு, இப்படித்தான்.
ம்
அப்போது இந்த இருபத்தி ரெண்டு டவுசர் பாய்ஸை கட்டுப்படுத்தவே முடியல. அஞ்சு வருஷம் நாலு நாலரை வருஷம் இந்த டவுசர் பாய்ஸ் தான் கவர்மெண்ட் நடத்துகிறான். அப்போது அரசு இயந்திரம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் ptr palanivel ராஜா ஃபைனான்ஸ்லேருந்து வெளியே போயிட்டார். அவர் அவரை முதல்ல குற்றச்சாட்டை அடுக்கிறார், இந்த அரசில் லீக்கேஜ் இருக்குங்கிறார். ஆ எங்கேயோ ஓட்டை இருக்கு. ஆ எப்போ சொன்னார்? பல வருஷத்துக்கு முந்தி சொன்னார். இந்த டவுசர் பாய்ஸினுடைய ஆதிக்கம் இருக்குன்னு ஐஜி இன்ட்டு சொல்கிறார். டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர் என்ன ஆனார்னு தெரியல. இதுதான் ஓட்டை, இதுதான் கோட்டை.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் inbanithi அவர்களுக்கு இப்போ கலைஞர் தொலைக்காட்சியில் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. காலையில் எல்லோரும் போகிற வந்துட்டு மாலை வரையும் அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பார் அப்படின்றாங்க. இப்போ இன்பநிதியுடைய அரசியல் இப்போது கலைஞர் தொலைக்காட்சிக்குள்ளே வந்திருக்காதை எப்படிங்க புரிஞ்சுக்கிறது?
இதில் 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 என்னென்னா, நீங்கள் அவங்க அப்பாவை கட்டுப்படுத்த முடியல, இந்த டவுசர் பாய்ஸ் கும்பல் வந்து பிரிக்க முடியல.
நான்காம் கலைஞரா?
பல தகவல்களை சந்தோஷமாக அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இல்லை. இந்த இளைஞனும் டவுசர் பாய்ஸுக்கு கும்பலில் போய் மாட்டிக்கூடாது, வேறு டவுசர் பாய்ஸ் கும்பலில். அதனால் இந்த மார்வாடி பசங்களுக்கு பதினெட்டு வயசே கல்யாணம் பண்ணி பதினெட்டு வயசுலேயே நிர்வாகத்தை கையில் கொடுத்துருவோம். அதே போல் தான் இப்போ எந்த தப்பு தண்டா ஆயிடக்கூடாது, எங்கேயும் போய் மாட்டிக்கூடாது. பல டவுசர் பாய்ஸுகளை கழுகு கண்ணோடு தெரியுதான், இந்த இளைஞனை தூக்கிடக்கூடாது. இங்கே எடப்பாடி பையன் மிதுனா அங்கே ஒரு டவுசர் பாய்ஸ். அஜய் வாண்டையார் கும்பலில் சரக்கு அடிச்சுட்டு அங்கே ஈசிஆரில் மது மாது சூது கொண்டாட்டத்தில் போய் இப்போ அங்கேருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு எடப்பாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். இப்படி எங்கே பார்த்தாலும் பல டவுசர் பாய்ஸ், சட்டவிரோத டவுசர் பாய்ஸ். இந்த டவுசர் பாய்களிடமிருந்து மிதுனை காப்பாற்றுறதுக்கு எடப்பாடி போராடிட்டு இருக்காரு, உதயநிதியை காப்பாற்றுறதுக்கு அவங்க அப்பா அம்மா போராடிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பையனையாவது எந்த டவுசர் கும்பலையும் போய் சேராமல் பத்திரமா பாதுகாக்கணும். நீ இங்கே உட்காந்து மார்வாடியை போல
ம்
தொழிலை மட்டும் பார்ப்பா, அப்புறம் அரசியல் அப்புறம் பார்ப்போம்.
இல்லை, இப்போ மீண்டும் வந்து இப்போது நான்காவது கலைஞர் குழு கலைஞர் வாரிசுன்றாங்க, திமுகவுடைய மாணவர் அணியில் பொறுப்புக்கு வருவார்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்காங்கய்யா?
நூறு சதவீதம் அவங்க கட்சிங்க என்ன வாய்ப்பு வேணால் எடுத்துக்கலாம்.
ம்
ஆ கட்சி அவங்க கட்சி யாரும் எதிர்த்து கேட்க மாட்டான். இதெல்லாம் ஒத்துக்கொண்டு தான் திமுக உறுப்பினர் கார்டை வாங்கிறான். உதயநிதியும் முதலமைச்சர் ஆவார், இதெல்லாம் ஒத்துக்கிட்டால் தான் உறுப்பினர் கார்டை கொடுக்கப்படும்.
ம்
அதனால் எந்த இப்போ எடப்பாடி அரசியலை வேண்டான்னு இருந்த மிதுனா நம்பிக்கையான ஆட்களே இல்லை. அப்போ அதை தவிர்க்க முடியாமல் இப்போ அரசியல் பக்கம் நகர்த்த நகர்த்த வேண்டியிருக்கு. யாரை? மிதுனை. எப்படா காலம் வரலான்னு இருக்கார் வேலுமணி, ஒரு அஞ்சு லட்சம் கோடி வச்சுக்கிட்டு. தங்கமணி பிஜேபியோட சேர்ந்து பிஜேபி எதை சொல்லுகிறதோ ஒரு காலத்தில் நம்ம ஏக்நாத் ஷிண்டே கண்டிப்பாக ஆயிடுவோம், இந்த நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கண்டிப்பாக ஆயிடுவோன்னு குப்பை அள்ளுகிற ஏர்வாடி கீழக்கரை சதக் ஜலாலோடு சேர்ந்து துபாயில் கோல்டு பிஸ்னஸ் பண்ணுகிற வேலுமணி வேலுமணியை நம்ப தயாராக இல்லை எடப்பாடி. அதனால் மகனை களத்தில் இருக்கிறார். ஒரு நெருக்கடி, தவிர்க்க முடியாத நெருக்கடி.
ம் ம் ம்
துர்காமாவுக்கு அதே தான் நெருக்கடி, பேரனை கொண்டு வர வேண்டிய தேவையில் இருக்கு.
இல்லை, இப்போ வைகை செல்வன் அவர்கள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சொல்லும்போது திமுக கூட்டணிக்குள் ஒரு ஓட்டை விழுந்திருக்கு அப்படின்றாரு.
ஆ ஆ ம் ம் ம்
திருமாவளவன் சந்திச்சதுக்கப்புறம் சொல்கிறாங்க, திருமாவளவன் அவர்களும் அதிமுக கூட்டணி வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் சொல்லி பாஜக பாஜக பாமக இருக்கிற கூட்டணி அமைய மாட்டோம் அப்படின்றாங்க.
ம் ம்
இப்போ திமுக கூட்டணிக்குள்ள ஒரு ஓட்டை விழுந்திருக்குதா? திருவா திருமா சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை இல்லை, ஒரு ஓட்டையும் இல்லை, ஒரு கோட்டையும் இல்லை. எந்த ஓட்டு திமுக கூட்டணியை விட்டு இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வேறு நாதியே இல்லை, வேறு நாதியே இல்லை. இதுதான் திமுகவுடைய பலம்.
ம்
கம்யூனிஸ்ட் வெளியே போய் பிஜேபியில் சேருவாங்களா? சிபிஐ சிபிஎம் வாய்ப்பே இல்லை. காங்கிரஸ் போய் பிஜே அண்ணாதிமுக கூட்டணியில் சேருமா? பிஜேபியோட வாய்ப்பே இல்லை. வைகோ போவாரா? வாய்ப்பே இல்லை. வேல்முருகன் போவாரா? வாய்ப்பே இல்லை.
ம்
திருமாவும் போக மாட்டார், வாய்ப்பே இல்லை.
ம்
இதெல்லாம் ஆறு மாத காலம் நானும் இருக்கிறேன்னு அரசியல் அரசியல் செய்வதற்கு பயன்படுமே தவிர கூட்டணியில் சின்ன ஓட்டை கூட கிடையாது.
ம்
இவங்களுக்கு வேறு போக்கிடமே இல்லை.
ம் ம்
மூன்றாவது அணி இருந்தால் அது ஆட்சிக்கு வருங்கிற நம்பிக்கை இருந்தால் நீங்கள் சொல்கிறது சாத்தியம். அப்படி சாத்தியமே எங்கேயுமே இல்லை.
ம்.
விரட்டி விட்டாலும் திமுக கூட்டணி விட்டு யாரும் போக மாட்டார்கள்.
இல்லை, முன்பை காட்டி அதிகமான சீட்டுகளை வேணும்னு சொல்லிட்டு திருமாவளவன் கேட்குறாரு, கம்யூனிஸ்டுகள் கேட்குறாங்க. இப்போ திருமாவளவன் அவர்கள் ஒரு பதினஞ்சு சீட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம், பத்தாவது கொடுப்பாங்கன்ற மாதிரி பார்க்குறாங்க. விடுதலை சிறுத்தைகள் முன்பை காட்டி வளர்ந்துருக்குதா? இப்போ அவங்களுடைய கோரிக்கை நியாயமானதாங்க?
இல்லைங்க, வளரவும் இல்லை, கோரிக்கை நியாயமானதல்ல. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு தான் அங்கே இருக்குது. போன முறை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டை கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுத்து நூற்றி எழுபத்தி நாலு சீட்டு திமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கு. மீதி ஐம்பத்தி நாலு சாரி ஆமாம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு சீட்டு சாரி எழுபத்தி நாலு சீட்டு அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கு. எழுபத்தி நாலு, இது நூற்றி ஐம்பத்தி நாலு. இல்லை இல்லை அது ரெண்டு மூணு முன்ன பின்ன. இதுதான் இந்த இன்றைக்கி தமிழ்நாடு சட்டசபையினுடைய பலம். இதில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டுக்களை கூட்டணி கட்சிக்கு பிரித்து கொடுத்தாச்சு.
ம்.
இப்போ கூட்டணி கட்சிகள் இரு மடங்கு வேணும்னா சட்டமன்ற ஆசனங்கள் இரண்டு மடங்கு பெருக்கணும். ஆந்திராவில் கொஞ்சம் சேர்க்கணும், கர்நாடகாவில் கொஞ்சம் சேர்க்கணும், கேரளாவில் கொஞ்சம் சேர்த்தா இரநூத்தி முப்பத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி நாலு ஆக்கணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதே ஆறு தான். சிபிஎம்முக்கு ஆறு, சிபிஐக்கு ஆறு, சிறுத்தைக்கு ஆறு. இதை தாண்டி காங்கிரஸுக்கு காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சு.
இப்போ மூன்றாவது ஆப்ஷனை விஜய்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, மூன்றாவது ஆப்ஷனை விஜய்னு ஒருத்தர் இருக்கிறார்ல.
இல்லை, அவர் அது தனி கூட்டணி, அது அதிமுக கூட்டணி. திமுக கூட்டணிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம். விஜய் அதிமுக கூட்டணியா வைக்க போறாங்கன்னு சொல்றீங்களே?
அது அண்ணாதி அதிமுக கூட்டணி. இல்லை இல்லை நெருங்கிட்டாங்க, அதுதான் நடக்கும். பாஸ் அமித்ஷா முடிவு பண்ணிட்டார்.
ஓ.
அந்த கூட்டணிக்கு தலைவர் யார்? அமித்ஷா. அமித்ஷா விஜய் கூட்டு விஜயும் அந்த கூட்டணிக்கு தலைவர் அவர் தான். திமுகவை எதிர்ப்பதற்கு ஒன்று சேர வேண்டிய கூட்டணி தான் இந்த அமித்ஷா கூட்டணி. விஜய், எடப்பாடி, அமித்ஷா, அன்புமணி, தேமுதிக இதெல்லாம் ஒரு கூட்டணியாக வரும்.
ம். இப்போ முருகன் மாநாடு வச்சுருக்காங்களே ஐயா, இப்போ முருகன் மாநாடுக்கு பல எதிர்கட்சி தலைவர்கள் விஜய் அழைப்பு கொடுத்துருக்காங்க, சீமான் அழைப்பு கொடுத்துருக்காங்க. முருகன் மாநாடுடைய அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும்?
அதாவது முருகன் மாநாடு யூபியில் நடத்த முடியாது.
ம்.
யூபியில் முருகன் முருகன் யாருன்னே தெரியாது. பிஜேபிக்கு முருகனை பிடிக்காது, அவருக்கு விநாயகனை தான் பிடிக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் முருகனை வைத்தால் இந்த மக்களை ஏமாற்றலாம். ஆ சிக்கந்தர் மலைன்னு சொன்னால் மக்கள் கூடுவான் திருப்பரங்குன்றத்தில். இந்த மதவாத அரசியல் தான். ராமரை வைத்து அரசியல் செய்த இந்த நபர்கள் இப்பொழுது முருகன்கிட்ட போய் அரசியல் பண்ணுறாங்க. அரசியல் முடிந்தால் முருகனை தூக்கி எங்கே போட்டு போயிடுவாங்க?
திருப்பரங்குன்றத்திலே போட்டு போயிடுவாங்க. முருகன் தான் தப்பிச்சு பழனிக்கு போய் சேரணும்.
ம்.
இதுதான் நிலைமை. அப்போது இது மக்களை மத ரீதியாக திரட்டுவதற்கு, உணர்ச்சி வசப்படுத்துவதற்கு, அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு இந்த முருகன் மாநாடு பயன்படுத்தப்படுகிறது. தவிர முருகன் மீது எல்லாம் அக்கறையெல்லாம் இல்லை, இந்துக்கள் தமிழர்கள் மீது அக்கறை இல்லை.
ம்.
இதே அமித்ஷா மோடியும் ஒரிசாவில் தமிழன் பூட்டி கொண்டு சாவி எடுத்து திருடிட்டு மா தமிழ்நாடு போயிட்டான்னு சொன்னாங்களா இல்லையா?
ம்.
பாண்டியன் என்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பூரி ஜெகநாத கோயில் இருக்கிற தங்கம் வயிறெல்லாம் திருடிட்டே போயிட்டான். நாங்கள் மக்கள் இதெல்லாம் முழுமையாக விழிப்புணர்வு அடைந்தால் மட்டும்தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும், தமிழர்களை காப்பாற்ற முடியும்.
ம். சரிங்க. உங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.